6.5 கோடி பேர்களில் ஒருவன் அடியேன் தமிழன், நான் உங்கள் நண்பன். ஆனா நீங்கள் ஆவண்ண நான் தான், நீங்கள் இல்லாமல் நான் இங்கு இல்லை இல்லை. நாம் இருவரும் சேரும் சமயம், நம் கைகளிலே வரும் இமயம், நாம் தொட்டது எதுவும் அமையும். இது அன்பால் இணைந்த இதயம், இது அன்பால் இணைந்த இதயம். நாம் இருவரும் சேரும் சமயம், நம் கைகளிலே வரும் இமயம், நாம் தொட்டது எதுவும் அமையும். இது அன்பால் இணைந்த இதயம், இது அன்பால் இணைந்த இதயம். என் அன்பே ஆருயிரே, என் அன்பே ஆருயிர் நீயே, என் அன்பே ஆருயிரே, என் அன்பே ஆருயிர் நீயே, என் அன்பே ஆருயிரே, என் அன்பே ஆருயிர் நீயே.
நாம் வந்து சாப்பிடும்போது அவங்க இங்கே சாப்பாடு மட்டும் தான் சார் சாப்பிடுவோம் உட்காந்து. இப்போ நம்ம இலை போட்டு சாப்பிட்றதுனால எல்லாரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். சாப்பாடு வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் சாப்பிட்டோம் சார். எல்லாரும் அவங்க இங்கே குழம்பு ஷேர் பண்ணி சாப்பிட்டு ஒரு பருக்கு கூட வேஸ்ட் ஆகாமல், தக்காளி இதெல்லாம் வேஸ்ட் ஆகாமல் சாப்பிட்டோம். நம்ம சாப்பிட்டு இலையை நம்ம அப்படியே கொண்டு போய் குப்பையில் போட்டுருவோம். அதை வந்து நம்ம குப்பையில் போடாமல் மாட்டுக்கு கொடுத்தோம்னா மாடு வந்து அது சாப்பிட்டு அது பால்
நாம வளர்த்த மரத்துல இருந்து வந்த இலையில இன்னைக்கு நாம அதை யோகப்படுத்திட்டு அதை மாட்டுக்கு போடுற மூலியமா அதுல இருந்து ஒரு நாள்ல அது பாலாகவும் அது போடுற சாணம் உரமாகவும் அதுல வர பால் வந்து நல்ல குழந்தைக்கு சத்தான இதாகவும் கிடைக்கும்.
மெயினாக இது வந்து நெட் ஜீரோங்கிறது என்ன அப்படின்னா, அதாவது இயற்கையை கம்மியாக நுகரணும். நம்ம நுகர்ந்துட்டோம். வேஸ்ட்டு சாப்பாடு நீங்கள் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டீங்க, மல்டி விட்டமின்ஸ் உங்களுக்கு, மல்டி நியூட்ரியன்ஸ் உங்களுக்கு கிடைச்சது.
பொறுப்பு
அது இல்லாமல் இப்படி சாப்பிடும்போது உங்களுக்கு ஒரு திருப்தியாக வாழை இலையில சாப்பிட்ட ஒரு ஃபீல் இருக்கும். இப்போ இந்த மாடு எடுத்துக்கிட்டா டெய்லி இப்போ இது ஒரு 2 கிலோ வருதுன்னு வைங்க, 2 கிலோ இதுக்கு பசுந்தாள் கிடைக்குது.
கொடுக்குறோம் சார்.
இப்போ இதுக்கும் பார்த்தா இதுக்கு கால்சியமு, மெக்னீசியம், இதில் இருக்க இலையில இருக்க சத்தெல்லாம் மாட்டுக்கு போகும், மாட்டுக்கும் நல்லது.
மாட்டுக்கு சத்தா இருக்குது.
இப்போ நீங்கள் இப்படி சாப்பிடும்போது இந்த நமக்குள்ள ஏற்ற தாழ்வு இல்லை, யார் என்னனாலும் எல்லாம் சமம்.
சமமா
ஒரு கம்பெனிங்கிறது இப்போ நீங்கள் பாருங்க, உங்கள் ஹெல்த்தை பார்த்துக்கிட்டு உங்களுக்குள்ள இப்போ அது இல்லாமல் சீக்கிரமாக சாப்பிட்டுட்டீங்க, வேஸ்ட் ஆகாமல் சாப்பிட்டுட்டீங்க. இப்போ உங்கள் குழந்தைங்களும் இப்போ இதை பார்க்க போகிறாங்க.
இதே மாதிரி கற்றுக்குவாங்க.
இப்படி பார்க்கும்போது இந்தியாவில் ஒவ்வொரு 100 கிலோ சாப்பாடு தயாராகும் போது 40 கிலோ சாப்பாடு வேஸ்ட்டாக போயிடும். அதே மாதிரி இந்தியாவில் 100 பேரில் 40 பேர் சாப்பாடெல்லாம் போகிறாங்க. இப்போ உங்கள் சாப்பாடை நீங்கள் செஞ்ச வாழ்க்கையில் ஒரு முக்கியமான விஷயம், யாரோட சாப்பாடையும் நீங்கள் வேஸ்ட் பண்ணல. அப்போ 40% சாப்பாடு வேஸ்ட் ஆகிறதுல இருந்த நீங்கள் இப்போ நெட் ஜீரோ.
வேஸ்ட் ஆகாம
எது நம்ம சாப்பிட்ற சாப்பாடு கூட நெட் ஜீரோவில் தான் போய் முடியுது. இப்போ இந்த வாழையிலேயே இப்போ இந்த மாடு சாப்பிட்டுட்டு 21 மணி நேரத்தில் நீங்கள் சொன்ன மாதிரி பாலாவோ தயிராவோ மோராவோ எல்லாமே இதோட கோமியத்தாலையும் சாணியாலையும் நாட்டுக்கு ஃபுட் செக்யூரிட்டி சிஸ்டத்துக்கு ஒரு விஷயமா நடக்கும். வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் நன்றி. ஏன்னா இது ஒரு இனிஷியேட்டிவ் கொண்டு போன சசி அக்காவுக்கு நன்றி.
இல்லாமல் நான் இங்கு இல்லை இல்லை. அந்த சந்திரனும் ஒரு நண்பன், அந்த சூரியனும் ஒரு நண்பன், இவையாவும் படைத்த ஒருவன்.